VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட் தாறு மாறா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதுலயும் குறிப்பா இன்னைக்கு நடந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்ல பல கலவரங்கள் நடக்குது. தர்ஷிகாவை பொறுத்தளவுல ரஞ்சித்தை தாறு மாறா வச்சு செய்யறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரியை அன்ஷிதா பொளந்து கட்டுறாங்க. அதே மாதிரி ஜாக்லினுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா லிவிங் ஏரியால ஒரு பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. இந்த பஞ்சாயத்து வேற எதுவுமே கிடையாது. நேத்து ராத்திரி கிச்சன் ஏரியால அருண் பிரசாத்துக்கும் முத்துக்குமரனுக்கு இடையில ஒரு சின்ன வாக்குவாதங்கள் நடந்திருக்கும். அந்த பிரச்சனையை பொறுத்தளவுல முத்துக்குமரன் கேப்டனா இருக்கிற தீபக்கு கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருப்பாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, இந்த Bigg Boss வீட்டுல மஞ்சரிக்காக எப்பவுமே முத்துக்குமரன் வர்றான், அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நட்பு இருக்குது, அதனாலதான் முத்துக்குமரன் மஞ்சரிக்கு எப்பவுமே சொம்படிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பிராண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அருண். இப்படி என்ன மட்டும் கிடையாது, இந்த Bigg Boss வீட்டுல யாரையுமே இப்படி பிராண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேப்டனா இருக்கிற தீபக் வந்து போட்டியாளர்கிட்ட சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பொதுவா நடக்கிற பிரச்சனையில யாரு வேணாலும் அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம், அதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்குது, இதை யாருமே தடுக்க கூடாது அப்படிங்கறதையும் கேப்டன் இந்த இடத்துல பதிவு பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட முத்துக்குமரன் சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த இடத்துல தீபக்கை பொறுத்தளவுல ரெண்டு தனிநபர்களுக்கு இடையில பிரச்சனை நடக்கும்போது யாரு வேணாலும் அதுல போய் அவங்களோட கருத்துக்களை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி மாத்தி தான் பேசியிருந்தாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து தெளிவுரை கொடுக்கறதுக்காக பேசுறதுக்கு எழும்புறாரு. அவர் பேசுற நேரங்கள்ல விஷாலா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், முத்துக்குமரனை பேச விடாம தடுக்கிறாங்க. இதனால இந்த விவாதம் வந்து பாதியிலேயே நிறுத்தப்படுது. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா முத்துக்குமரன் பேசினாலே எல்லாருக்கும் பயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதை மறைக்கிறதுக்காக தான் முத்துக்குமரன் வளவலன்னு பேசுறாரு. முத்துக்குமரன் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பழி போட்டுக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனை பேச விட்டுருந்தாங்க அப்படின்னா அருண் பிரசாத் மேலதான் தப்பு இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கும். பொதுவாகவே Bigg Boss வீட்டுல அதிகப்படியான நபர்கள் Vijay Tv பிரபலங்கள் அப்படிங்கிறதுனால இவங்க எல்லாருமே கூட்டணியா இருந்துக்கிறாங்க, முத்துக்குமரனை பலியாடாக்குறாங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அந்த வகையில இந்த இடத்துல முத்துக்குமரனோட கருத்துக்கள் பகிர்றதுக்கான இடத்தை கூட போட்டியாளர்கள் கொடுக்கவே இல்லை. இந்த விவாதம் இப்படியே இடையில முடிஞ்சிருது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரயான் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இதுல நார்மலா சௌந்தர்யா வந்து நட்பா பழகுறோம், வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருப்பாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ஜாக்லின் மேல ஒரு குறை சொல்லியிருப்பாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, ஜாக்லின் பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையுமே நட்பா பேசி பழகுறாங்க, எல்லாமே அவங்களோட கேமுக்காக தான், அவங்களோட ஸ்பேஸையும் சேர்த்து ஜாக்லின் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருப்பாங்க. இதை பத்தி தான் ரயான்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. ஆனா எபிசோட்ல காட்டும் போது ரயான் சௌந்தர்யா நார்மலா பேசுற மாதிரி மட்டும் தான் காட்டியிருக்காங்க. இந்த இடத்துல சௌந்தர்யா ஜாக்லினை பத்தி பேசின எந்த விஷயங்களுமே எபிசோட்ல காட்டப்படல அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ஜாக்லின் மேல தவறு இருக்கிற எந்த விஷயங்களுமே Vijay Tv ஒன் ஹவர் எபிசோட்ல காட்ட மாட்டானுங்க. அதே வேலையை தான் இன்னைக்கான எபிசோட்லையும் காட்டியிருந்தானுங்க. அதுக்கப்புறமா மஞ்சரியை பொறுத்தளவுல சாச்சனா ராணவ் இந்த ரெண்டு பேருக்கிட்டையும் புலம்பிட்டு இருக்காங்க. வேற ஒண்ணும் கிடையாது, அவங்க கேப்டனா இருக்கும்போது ஆண்கள் யாருமே அவங்களுக்கு ஒத்துழைக்கல அப்படிங்கிற மாதிரியும், தீபக் கேப்டனா இருக்கும்போது தீபக் சொல்றதை எல்லாருமே கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம கேப்டனா இருக்கிற தீபக் வந்து கிச்சனுக்குள்ள யாருமே போகக்கூடாது, கிச்சன் இன்சார்ஜ் கேட்டு தான் என்னனாலும் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. இப்படிலாம் யாருமே யாரையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஒரு ஆதிக்கமா தான் தெரியுது, நமக்குன்னு ஃப்ரீடம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி இந்த இடத்துல புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு காமெடியா தான் இருந்துச்சு. ஆமாங்க, பொதுவா ஒரு வீட்டுல இன்சார்ஜ் எதுவுமே தேவை கிடையாது. ஆனா Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல தான் நிறையவே திருடர்கள் இருக்கிறாங்களே. நைட்டு பொருட்களை திருடி திங்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கதானே செய்யுது. ஆமாங்க, விஷாலா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், இவங்க அஞ்சு பேருமே திருடி தின்னது எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். இதை பத்தி விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பணும் அப்படிங்கிறது நம்மளோட எண்ணமா இருந்தாலும் அவரை பொறுத்தளவுல Vijay Tv ப்ராடக்டை அசிங்கப்படுத்துறதுக்கு அவர் பல இடங்கள்ல மறுக்கிறாரு. அவங்க மட்டுமாங்க, இந்த சௌந்தர்யாவும் திருடி தான் தின்னுட்டு இருக்காங்க. இந்த வாரமும் திருடி இருக்காங்க. அவங்க இந்த வாரம் மட்டுமா திருடி இருக்காங்க? வந்த முதல் வாரத்துல இருந்தே திருடி திங்கிறது தான் சௌந்தர்யாவோட வேலையா இருக்குது. அந்த வகையில தீபக் எடுத்த முடிவு சரியான முடிவு அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. இருந்தாலும் போட்டியாளர்கள் பலருக்கும் தீபக்கோட இந்த முடிவு மேல எதிர்ப்பு இருக்குது. அதுலயும் குறிப்பா தாய்க்கிழவி பவித்ராவுமே பல இடங்கள்ல தீபக்கை பத்தி குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஹவுஸ் மேட்டா நமக்கும் உரிமைகள் இருக்குது, நம்ம உரிமைகள்ல தீபக் வந்து தலையிடுறாரு, ஃப்ரிட்ஜை திறக்கிறதுக்கு கூட கேப்டன் கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே பல இடங்கள்ல கதறிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பவித்ரா பேசுறது எதையுமே எபிசோட்ல காட்டல அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மஞ்சரி சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல மஞ்சரி வந்து நான் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீ ஒரு வார்த்தை சொன்னியே, எதுக்காக சொன்ன, எந்த இடத்துல பொய் சொன்ன அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யாவும் விளக்கம் கொடுக்குறாங்க. நீங்க வந்து முத்துக்குமரனுக்கு டாஸ்க் எல்லாம் கொடுத்தீங்க, அந்த இடத்துல பல இடங்கள்ல நீங்க மாத்தி மாத்தி பேசுனீங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நீங்க பொய் சொல்ற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா தெளிவா தான் சொல்றாங்க. இருந்தாலும் மஞ்சரியை பொறுத்தளவுல உருட்டி விடுறாங்க. இல்ல நான் மாத்தி மாத்தி தான் பேசினேன், மாத்தி மாத்தி பேசுறதுக்கும் பொய் சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டு இருக்காங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல இவங்க உருட்டுன உருட்டுல அவங்க என்ன சொல்ல வந்தாங்க அப்படிங்கிறதே மறந்துடுறாங்க. மஞ்சரி நான் எந்த இடத்துல பொய் சொன்னேன் அப்படிங்கறத திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல எனக்கு மறந்து போச்சு, நான் பிறகு வந்து சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா விஷால் கிட்டையும் ரயான் கிட்டையும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஷால் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மஞ்சரி எப்பவுமே மாத்தி மாத்தி பேசுவாங்க, அந்த இடத்துல நம்ம தெளிவான கேள்விகள் கேட்கும் போது மஞ்சரி பொய் சொல்லுவாங்க, இதை நீ போய் பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா சௌந்தர்யா திரும்பவும் மஞ்சரிட்ட போய் பேசுறாங்க. எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க, இருந்தாலும் மஞ்சரி தன் மேல இருக்கிற தவற உணர்றதாவே இல்லை. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சரி பல இடங்கள்ல பொய் புரளிகளை பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மெயினா அவங்க மேல இருக்கிற குறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க மேல இருக்கிற தவற எந்த இடத்துலயுமே மஞ்சரி ஒத்துக்கிட்டதே இல்லை அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா டைனிங் ஏரியாவை காட்டுறாங்க. போட்டியாளர்கள் எல்லாருமே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பிக் பாஸோட ஒரு அறிவிப்பு வருது, சாச்சனா உங்களோட மைக்கை சரியா மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு வருது. அந்த இடத்துல இருக்கிற தீபக்கை பொறுத்தளவுல சாச்சனா உங்களோட மைக்கை சரியா மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம சாச்சனா பக்கத்துல இருக்கிற முத்துக்குமரனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குற நேரம் சாச்சனா வந்து சிரிச்சுட்டு இருக்காங்க. உடனே தீபக் வந்து உனக்காக தானே அவர் பனிஷ்மெண்ட் பண்றாரு, அந்த நேரம் சிரிக்கிறியே, இதெல்லாம் சரியா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. உடனே சாச்சனா வந்து நான் சிரிக்க கூடாதா நான் சிரிக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி இரிட்டேட் பண்றாங்க. உண்மையாவே அந்த இடத்துல சாச்சனா பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல தீபக் வந்து ரொம்பவே கூலா தான் ஹேண்டில் பண்ணாரு. இருந்தாலும் திரும்ப திரும்ப சாச்சனாவை பொறுத்தளவுல இரிட்டேட் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற சத்யாவுக்கு கூட இரிட்டேட் ஆகுது. அந்த அளவுக்கு சாச்சனாவோட பேச்சு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கடைசியா தீபக்கை பொறுத்தளவுல ஒண்ணுதான் சொல்றாரு, நீ சிரிக்கிறதும் சிரிக்காததும் உன்னோட விருப்பம், நீ சிரிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நான் யாருமே கிடையாது, அதே நேரத்துல உனக்காக ஒரு ஆள் பனிஷ்மெண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நீ சிரிக்கிறது அநாகரிகமா இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. மத்தபடி நீ சிரிக்கிறதும் சிரிக்காததும் உன்னோட விருப்பமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா முத்துக்குமரன் வந்து சாச்சனாவுக்கு கொஞ்சம் அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. என்னதான் இருந்தாலும் நீ அந்த இடத்துல பேசுனது தப்பு, கேப்டனா அவர் வந்து அவரோட கருத்துக்களை சொல்றாரு, அதுலயும் அவர் தப்பா எதுவுமே சொல்லலையே, உனக்காக ஒரு ஆள் பனிஷ்மெண்ட் பண்ணும்போது நீ சிரிக்காத அப்படிங்கறது தான் சொன்னாரு, இதை ஏத்துக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்றாரு. இருந்தாலும் சாச்சனாலாம் கேட்கிற ஆளாங்க. சாச்சனாவை பொறுத்தளவுல நம்ம என்ன தப்பு பண்ணாலும் விஜய் சேதுபதி நமக்கு சொம்பு தூக்குறாரு அப்படிங்கிற தைரியத்துல தான் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பாக்குற நமக்கு தான் செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா தர்ஷியாவோட காஜி காதலை வச்சு ஒரு கண்டென்ட் ஓடுதுங்க. வேற ஒன்றும் கிடையாது. பவித்ரா வந்து தர்ஷியாவுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ எதுக்காக அன்ஷிதாட்ட பேச மாட்டுக்க, அவ பேச வந்தாலும் நீ பேச மாட்டுக்கே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து அன்ஷிதா பட படன்னு பேசுறா, ஒழுங்காவே முகம் கொடுத்து பேச மாட்டுக்கா, அவகிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பமே கிடையாது, நீ எல்லாம் யாருக்குமே சப்போர்ட் பண்ணிட்டு வராத, நான் எல்லாருக்கிட்டையும் உண்மையா தான் இருக்கேன், அன்பா தான் பழகுறேன், ஆனா நான் கொடுக்கிற அன்புக்கு அன்ஷிதாலாம் தகுதியானவங்களே கிடையாது, நான் இனி யாருக்குமே அன்பு கொடுக்க போறது இல்ல அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா கோவமா பேசுறாங்க. அந்த இடத்துக்கு ஆனந்தி வராங்க. அதுக்கப்புறமா ஆனந்தி பவித்ரா பேசுறாங்க. அந்த இடத்துல ஆனந்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி சீசன்ல ஒரு ஆணுக்காக ரெண்டு பெண்கள் போட்டி போட்டுக்கிட்டாங்க, அன்ஷிதா தர்ஷிகா இவங்க சண்டையை பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான கருத்தை இந்த இடத்துல வைக்கிறாங்க. என்னம்மா அன்ஷிதாவை பொறுத்தளவுல நட்பு ரீதியா தான் விஷால்கிட்ட பேசி பழகிட்டு இருக்காங்க, அதை தப்பா பேசுறியே, நீயும் ஒரு பொண்ணு தானே அப்படிங்கிற மாதிரி தான் ஆனந்தியை பார்க்கும்போது நமக்கு தோணுது. இருந்தாலும் இந்த பிரச்சனை இதோட நிக்காம லிவிங் ஏரியாலையும் தொடருது. அந்த இடத்துல ஆனந்தி வந்து தர்ஷிகா கிட்ட விஷால் பேசுறது உனக்கு பொசசிவா இருக்கா அப்படிங்கிற கேள்வியை அன்ஷிதாவை பார்த்து கேட்கறாங்க. அன்ஷிதாவுக்கு அது ரொம்பவே ஃபீலிங் ஆயிருது. அந்த இடத்துல அன்ஷிதா ஒண்ணுதான் சொல்றாங்க, எனக்கு எதுக்கு பொசசிவ் ஆகணும், எனக்கு அவனுக்கு எதுவுமே கிடையாது, நட்பு ரீதியா தான் பழகி இருக்கோம், பொதுவாகவே எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும், அதே நேரத்துல அதே ஃப்ரெண்ட்ஷிப்னால என்னோட வாழ்க்கையில நிறையவே பிரச்சனைகள் நான் சந்திச்சிருக்கேன், இந்த Bigg Boss வீட்டுல யாரு கூட எனக்கு கனெக்ஷனே கிடையாது, நீங்க எதுக்காக இப்படி பேசுறீங்க, யாரு உங்ககிட்ட இப்படி கேட்டது அப்படிங்கிற மாதிரிலாம் அன்ஷிதா வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஆனா ஆனந்தியை பொறுத்தளவுல யாரு சொன்னாங்க அப்படிங்கறதெல்லாம் தேவை கிடையாது, உனக்கு அப்படி எதுவுமே இல்லல்ல. ஆனா தர்ஷிகாவை பொறுத்தளவுல விஷால் மேல ரொம்பவே பாசமா இருக்கிறா, விஷால் கிட்ட பேசாம தர்ஷிகாவால இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி இந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. உண்மையாவே ஆனந்தி எல்லாம் பேசுறது ரொம்பவே தப்புங்க. ஆனந்தி வந்து மேனிபுலேட் பண்றாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த இடத்துல ஆனந்தி பேசுனது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லலாம். அன்ஷிதா செய்யாத தவற, அதுவும் இவங்க கிட்ட யாருமே சொல்லாத குறைய சொன்ன மாதிரி ஆனந்தி இந்த இடத்துல பேசுறாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே அன்ஷிதா ஃபீல் பண்ணி அழுறாங்க. அந்த இடத்துல பவித்ராவும் அதே தான் சொல்றாங்க, தர்ஷிகா விஷால் இவங்க ரெண்டு பேரும் பேசி பழகும் போது உனக்கு கோவம் வருதா, தர்ஷிகா அப்படி நினைக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி பவித்ராவும் பேசுறாங்க. ஆனா இந்த இடத்துல பவித்ரா ஆனந்தி பேசுற எந்த விஷயமே மத்தவங்க வந்து இவங்க கிட்ட கம்ப்ளைண்டா சொல்லவே இல்லை. இவங்க மனசுல தோணுன விஷயங்களை உண்மையாவே நடக்குது அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல அன்ஷிதா ரொம்பவே காயப்பட்டாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதாங்க. அந்த நேரம் இவங்க ரெண்டு பேர் மேலையும் நமக்கு செம காண்டாச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படி அன்ஷிதா இந்த இடத்துல ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கும்போது பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. அந்த இடத்துல விஷால் வந்து தர்ஷிகாவோட கையை பிடிச்சி மருந்தெல்லாம் போட்டு விட்டுருக்காரு, ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னடா இப்படி பண்றீங்க, உங்களை பொறுத்தளவுல கண்டென்ட் எதுவும் கொடுக்க முடியலன்னா பேசாம எவிக்ட் ஆகி வெளியே போயிருங்க. கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல இந்த கண்ட கருமத்தையும் எதுக்குடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தர்ஷிகா விஷால் இந்த ரெண்டு பேரை பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆகுது. ஆமா தானங்க, தர்ஷிகாவை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் அவன் எனக்கு தம்பி மாதிரி, என்னை விட ரெண்டு வயசு கம்மி, எட்டு வருஷமா எனக்கு தெரியும், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தம்பியை எட்டு வருஷமா பார்த்த ஒரு ஆண் மேல எப்படி காதல் வருது அப்படிங்கிறது எனக்கு புரியல. உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்படி இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கை BiggBoss கொடுக்குறாரு. வேற எதுவுமே கிடையாதுங்க, நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படிங்கிறது தான். அதாவது பொம்மை டாஸ்கை பொறுத்தளவுல ஆறாவது சீசன்ல வேற லெவல்ல இருந்துச்சு. அசீம் விக்ரம் சண்டையா இருக்கட்டும் வேற லெவல்ல வைரல் ஆயிடுச்சு. அப்படி ஒரு டாஸ்கை இந்த சீசன்லயும் கொடுக்குறாங்க. ஆனா இந்த சீசன்ல இந்த டாஸ்க்குக்கான செட்டப்லாம் பார்க்கும்போது என்னடா ஸ்பான்சர் யாருமே கிடைக்கலையாடா, இவ்வளவு மொக்கையா வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வழியா டாஸ்க்கும் தொடங்குதுங்க. டாஸ்க்கை பொறுத்தளவுல முதல் ரவுண்ட்லயே அலப்பறையை கிளப்பிடுறாங்க. அதாவது தர்ஷிகா வந்து சௌந்தர்யாவோட பொம்மையை எடுத்து வச்சுக்கிட்டு டால் ஹவுஸ்க்குள்ள போகாம நிக்கிறாங்க. அதே மாதிரியே ரஞ்சித்துமே ரயானோட பொம்மையை எடுத்து வச்சுக்கிட்டு வெளியே தான் நின்னுகிட்டு இருக்காரு. ஜாக்லினை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட பொம்மை வந்து தர்ஷிகா கிட்ட இருக்கிறத பாத்துடுறாங்க. தர்ஷிகா வந்து சௌந்தர்யாவை அவுட் பண்றதுக்கு தான் போகாம நிக்கிறா, அதனால தர்ஷிகாவை அவுட் ஆக்கணும் அப்படிங்கறதுக்காக தர்ஷிகாவோட பொம்மையை எடுத்துட்டு வந்து ரஞ்சித் கிட்ட கொடுத்து ரஞ்சித் கிட்ட இருந்த ரயான் பொம்மையை வாங்கிடுறாங்க. இது விதிமீறல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை சொல்லி தர்ஷிகா வந்து ஒரு பெரிய கலவரத்தையே உண்டு பண்றாங்க. மிகப்பெரிய சர்ச்சைகள் வெடிக்குது. இருந்தாலும் அந்த இடத்துல ரயானா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் நாங்க செஞ்சதுதான் சரி, கேம் இப்படிதான் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து தர்க்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல கோபமான தர்ஷிகாவை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட பொம்மையை டால் ஹவுஸ்க்குள்ள வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. போற நேரங்கள்ல நல்லா விளையாடுங்கடா, குரூப் சேர்த்துக்கிட்டு இவ்வளவு கேவலமா ஆடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி திட்டி தீர்த்துட்டு போறாங்க. ரஞ்சித்தையும் விட்டு வைக்கல. இவ்வளவு வயசாச்சு அவ தான் கொடுக்குறான்னா என் பொம்மையை நீங்க வாங்கி வைக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு ரஞ்சித்தையும் தரமா வச்சு செஞ்சுட்டு தான் தர்ஷிகா போறாங்க. உண்மையாவே இந்த இடத்துல ஜாக்லின் பண்ணதுதான் தப்பு. அதாவது போட்டியாளர்களை பொறுத்தளவுல பொம்மையை பால் டிப்ல இருந்து தான் எடுத்துட்டு வரணும், யாருக்கிட்டையுமே பொம்மையை எடுத்து கொடுக்க கூடாது அப்படிங்கிறது தான் ரூல்ஸா இருந்துச்சு. ஆனா அந்த விதிமுறைகளை மீறி தான் ஜாக்லின் வந்து ரஞ்சித் கையில இருந்த பொம்மையை வாங்கிட்டு தர்ஷிகா பொம்மையை கொடுக்குறாங்க. இது உண்மையாவே விதிமீறல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிக் பாஸும் இதை தான் சொல்றாரு. முதல் ரவுண்டை பொறுத்தளவுல விதிமீறல் நடந்திருக்கு, அதனால ஆட்டத்தை கலைச்சிட்டு முதல்ல இருந்து ஆடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி டாஸ்கை திரும்பவும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா திரும்பவும் டாஸ்க் நடக்குது. இந்த முதல் ரவுண்ட்ல சௌந்தர்யா வெளியேற்றப்படுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பா தான் இருந்துச்சு. ஆமாங்க, இந்த சௌந்தர்யா காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் ஜாக்லின் அவ்வளவு தில்லாலங்கடி வேலையை பண்ணாங்க. பாத்தீங்களா, நீங்க என்ன தில்லாலங்கடி வேலை பார்த்தாலும் சௌந்தர்யா தான் வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு காமெடியா இருந்துச்சு. அடுத்ததா ரெண்டாவது ரவுண்ட் நடக்குது. இந்த ரெண்டாவது ரவுண்ட்ல ராணுவ வெளியேற்றப்படுறாரு. அதுக்கப்புறமா மூணாவது ரவுண்டு நடக்குதுங்க. இந்த மூணாவது ரவுண்டை பொறுத்தளவுல மூணு பேர் வந்து பொம்மையை எடுத்து வச்சுக்கிட்டு உள்ள போகாம நின்றுட்டு இருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சரியை பொறுத்தளவுல ஜாக்லினோட பொம்மையை கையில வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஜாக்லின் வந்து தீபக்கோட பொம்மையை கையில வச்சிருக்காங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல மஞ்சரியோட பொம்மையை கையில வச்சுட்டு நிக்கிறாங்க. யாருமே நாங்க பொம்மையை வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி நின்னுகிட்டு இருக்காங்க. இதுல எல்லாருக்குமே ஒவ்வொரு காரணம் இருக்குது. மஞ்சரியை பொறுத்தளவுல நான் ஜாக்லினோட பொம்மையை வச்சுட்டா நான் அவுட் ஆயிருவேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல எனக்கு மஞ்சரி அவுட் ஆயே தீரணும், அதனால நான் பொம்மையை கொண்டு வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க நிக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஜாக்லின், நான் தீபக் அண்ணன் பொம்மையை வச்சுட்டேன் அப்படின்னா நான் அவுட் ஆயிருவேன், அதனால நானும் பொம்மையை வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மூணு பேருமே அடம் பிடிச்சு நின்னுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஜாக்லினை பொறுத்தளவுல மஞ்சரியோட மண்டையை கழுவலாம்னு நினைக்கிறாங்க. மஞ்சரியோட மண்டையை கழுவ முடியாமாங்க, அவங்க தான் பல பேரோட மண்டையை கழுவுவாங்க. அந்த வகையில மஞ்சரி வந்து ஜாக்லின் மண்டையை கழுவி பாக்குறாங்க. ரெண்டு பேராலையும் எதுவுமே பண்ண முடியல. அந்த இடத்துக்கு சௌந்தர்யா வர்றாங்க. சௌந்தர்யா வந்தா வாயை வச்சுட்டு சும்மா இருப்பாங்களா? மஞ்சரிக்கும் சௌந்தர்யாவுக்கும் இடையில வாக்குவாதங்கள் போகுது. ஒரு கட்டத்துல சௌந்தர்யா வந்து மஞ்சரி நீங்க சொல்றதெல்லாம் பொய், மாத்தி மாத்தி பேசிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற வார்த்தைகளை பேசுறாங்க. மஞ்சரி வந்து உனக்கு என்ன இங்க வேலை, நாங்க தானே பேசிட்டு இருக்கோம், நாங்க தானே விளையாடிட்டு இருக்கோம், நீ எதுக்காக இங்க வந்து பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பதிலுக்கு பேசுறாங்க. வாக்குவாதங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. வாயை மூடு அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. நான் எதுக்காக வாயை மூடணும் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. இப்படி மாத்தி மாத்தி குடுமிப்பிடி சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசியா உனக்கெல்லாம் பேசவே தெரியாது, நீ எதுக்காக பேசுற அப்படின்னு மஞ்சரி வந்து சௌந்தர்யாவை பார்த்து கேட்கறாங்க. உடனே சௌந்தர்யா வந்து எனக்கு பேச தெரியாது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா உனக்காமா பேச தெரியாது, முதல் ரெண்டு வாரங்கள் மட்டும்தான் நீ பேச தெரியாத மாதிரி நடிச்ச, மூணாவது வாரத்துல இருந்ததுதான் சொர்ணாக்கா மாதிரில இறங்கி அடிச்சிட்டு இருக்க, உனக்கு பேச தெரியாதுன்னு சொன்னா நாங்க யாருமே நம்ப மாட்டோம். அதை நம்பணும் அப்படின்னா உன்னோட பிஆர் டீம் மட்டும்தான் நம்புவாங்க. ஆமா தானங்க, சௌந்தர்யாவுக்கு பேச தெரியாதுன்னு யாராவது நம்புவீங்களா? சௌந்தர்யா எந்த அளவு போட்டியாளர்கள் எல்லாரையுமே வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல சௌந்தர்யா எனக்கு பேச தெரியாது அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் இன்னசென்ட் ஆக மாதிரி நடிக்கிறாங்க. இருந்தாலும் வாக்குவாதங்கள் நீண்டுகிட்டே தான் போகுது. சௌந்தர்யா அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறமாவும் மஞ்சரி, அன்ஷிதா, ஜாக்லின் இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் போகுது. நீ கொண்டு வச்சுறேன், நீ கொண்டு வச்சுறேன் அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து தீபக்கோட காலில் விழுறாங்க. தீபக் அண்ணே, நீ அவுட் ஆனாலும் பரவாயில்லண்ணே, எனக்கு இந்த டாஸ்க்ல ஜெயிச்சே ஆகணும், எனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் வேணும், இந்த டாஸ்க்ல ஜெயிச்சா சில நேரம் Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கும், அதனால நீ எனக்காக விட்டு கொடுனே அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஜாக்லின் வந்து தீபக் கிட்ட கேக்குறாங்க. அந்த இடத்துல தீபக் சொல்றாரு, என்னம்மா என்னோட பொம்மையை நீ முதல்லயே எடுத்து வச்சுட்ட, என்னதான் அவுட் ஆக போறேன் அப்படிங்கறத சொன்ன, அது எல்லாத்தையும் நான் கேட்டேன், இப்போ நான் விட்டு கொடுக்கணும்னு சொல்றியே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து நான் அப்படிலாம் பண்ணவே இல்லனே, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லனே அப்படிங்கிற மாதிரி பொய் மேல பொய் சொல்லிட்டு இருக்காங்க. ஜாக்லினுக்கு பொய் சொல்றதுக்கு சொல்லி அங்க கொடுக்கணும், வேற லெவல்ல பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தீபக் வந்து அன்ஷிதா எனக்காக நின்னுட்டு இருக்கா, அப்படி இருக்கும்போது நான் அவர்கிட்ட கேட்டுட்டு தான் முடிவெடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா போய் பேசுறாரு. அன்ஷிதா ஒண்ணுதான் சொல்றாங்க, எனக்கு நீங்க விளையாடணும், அது மட்டும் இல்லாம மஞ்சரி வெளியே போகணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் நிக்கிறேன், மத்தபடி நீங்க என்ன சொன்னாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா சொல்றாங்க.
அதுக்கப்புறமா தீபக் வந்து எல்லார்கிட்டயுமே பேசுறாரு. அந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஒரு கேப்டனா சொல்றேன், கேம் வந்து என்னால தடப்பட்டு நிக்க கூடாது, கேம் தொடரட்டும், நான் அவுட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த இடத்துல நிக்கிற அருண் வந்து, நீங்க அப்படிங்கறதுனால அவுட் ஆறதுக்கு சம்மதிக்கிறீங்க, இதே இடத்துல நானா இருந்தா விட்டு கொடுப்பனா, அடுத்த ரவுண்ட்லயும் இதே மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், அதனால டாஸ்க் தொடர்ந்து நடக்கட்டும், நீங்க விட்டு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே தீபக்கும் அவர் சொல்றதை ஏத்துக்கிட்டு, சரிப்பா நீங்க என்ன முடிவு பண்றீங்களோ நீங்க மூணு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த நேரம் பிக் பாஸோட ஒரு அறிவிப்பு வருது. அதாவது பொம்மையோட இருக்கிற மூணு பேருக்குமே தண்ணியில இருந்து சாப்பாடுல இருந்து எதுவுமே கொடுக்க கூடாது, அவங்க கார்டன் ஏரியால மட்டும் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. இப்படி கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் வாக்குவாதங்கள் சண்டைகள் அதுலயே போகுது. கடைசியா மஞ்சரியை பொறுத்தளவுல ஜாக்லின் வந்து பேசுறாங்க. ஜாக்லின் நீங்க கொண்டு பொம்மையை வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க கையில என்னோட பொம்மை இருக்குது, உங்க பொம்மை அன்ஷிதா கிட்ட தானே இருக்குது, அன்ஷிதா அவுட் ஆற வரைக்கும் நான் இந்த பொம்மையை கொண்டு வைக்க மாட்டேன், இது நான் கொடுக்கிற உறுதி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதுக்கு ஓகே சொன்ன மஞ்சரியை பொறுத்தளவுல ஜாக்லினோட பொம்மையை டால் ஹவுஸ்ல கொண்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ஜாக்லின் அன்ஷிதா இந்த ரெண்டு பேரும் பொம்மையை வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஒரு சைட் பார்த்தா ரயான் படுத்திருக்கிறாரு, ரயான் நெஞ்சிலே ஜாக்லின் படுத்திருக்காங்க, பக்கத்திலே ஜெஃப்ரி உட்கார்ந்திருக்காரு, ஜெஃப்ரியோட கால் இடுக்குல சௌந்தர்யா உட்கார்ந்திருக்காங்க. உண்மையாவே இந்த ஜெஃப்ரியும் சௌந்தர்யாவும் ஒன்னா பார்க்கும்போது நமக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ரொம்பவே கஷ்டப்படுற இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, அவர் சூப்பரா விளையாடட்டும், அவரை பத்தி நெகட்டிவ் கமெண்ட் நம்ம சொல்ல வேண்டாம்னு நினைச்சா கூட இவன் தடவுறதெல்லாம் பார்த்தா இவன்லாம் எதுக்குடா உள்ள வச்சிருக்கீங்க, முதல்ல வெளியே துரத்துங்கடா அப்படிங்கிற அளவுக்கு ஜெஃப்ரியோட நடவடிக்கைகள் ரொம்பவே நெகட்டிவா போயிட்டு இருக்குது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா கூட மீதமுள்ள போட்டியாளர்கள் எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. அதாவது தீபக்கா இருக்கட்டும், பவித்ராவா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு மஞ்சரியும் போறாங்க. போன மஞ்சரியை பொறுத்தளவுல அன்ஷிதாட்ட பேசிட்டு இருக்காங்க, என்ன எதுக்காக அவுட் ஆக்கணும்னு நினைக்கிற அப்படிங்கிற கேள்வி கேட்கறாங்க. உடனே அதுக்கு தரமான பதிலடியை அன்ஷிதாவும் கொடுக்குறாங்க. ஆமாங்க, நீங்க இப்ப இடையில தான் வந்திருக்கீங்க, நாங்க ஐம்பத்தி ரெண்டு நாளா கேம் ஆடிக்கிட்டு இருக்கோம், இந்த டாஸ்க் கொடுத்த உடனே நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க, இனிதான் ஆட்டமே மாறப்போகுது, இனிதான் எல்லாரோட கேமுமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அப்படின்னா இந்த ஐம்பத்தி ரெண்டு நாளா விளையாண்ட எங்களுக்கு என்ன மரியாதை? இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க எல்லாரையும் கேலி கிண்டல் பண்ற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல தீபக் கண்ணனுக்காக மட்டும் நான் இருக்கல, என் கூட இருந்த மீதமுள்ள எல்லா போட்டியாளர்களுக்காகவும் தான் உங்களை அவுட் ஆக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மாசா ஒரு டைலாக்லாம் சொல்றாங்க. பக்கத்துல இருக்கிற எல்லாருமே கை தட்டுறாங்க, சூப்பர் அன்ஷி வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸோட ஒரு அறிவிப்பு வருதுங்க. அதாவது பொம்மையோட இருக்கிற அன்ஷிதா ஜாக்லின் இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் கார்டன் ஏரியால இருக்கணும், மீதி எல்லாருமே வீட்டுக்குள்ள போயிருங்க, வீட்டின் கதவுகள் திரைகளோட மூடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எல்லாருமே வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அன்ஷிதா ஜாக்லின் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஜாக்லினை பொறுத்தளவு படுத்து தூங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது நாயை விட்டு குலைக்க வைக்கிறாரு. அதாவது நீங்க முழிச்சுதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. ரெண்டு பேரும் முழிச்சிருக்கிறாங்க. மணியை பொறுத்தளவுல பதினொன்றரை ஆகுது, பன்னெண்டரை ஆகுது, ஒன்றரை ஆகுது, ரெண்டரை ஆகுது, மூன்றரை ஆகுது. அன்ஷிதாவை பொறுத்தளவுல முடியல அவங்களுக்கு. அவங்களுக்கு பாத்ரூமுக்கு போயே ஆகணும். Bigg Boss சொல்றாங்க, என்னால முடியல Bigg Boss, நான் பாத்ரூமுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. போயிட்டு வர்ற அவங்க வந்து மஞ்சரியோட பொம்மையை டால் ஹவுஸ்ல வச்சிடுறாங்க.
கிவ் அப் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல அன்ஷிதா கிட்ட ஜாக்லின்லாம் பேச வர்றாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல நான் யாருக்கிட்டையும் பேச விரும்பல அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல அன்ஷிதா வேற லெவல்ல மாஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஜாக்லினை பொறுத்தளவுல மஞ்சரிக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கடைசி வரை நின்று ஜெயிக்கவும் செஞ்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல மஞ்சரி அன்ஷிதா இந்த ரெண்டு பேருக்கு இடையிலையும் மிகப்பெரிய வாக்குவாதங்களும் மனக்கசப்புகளும் இருந்திருக்கு. இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல நாளைக்கான டாஸ்க்ல எதிரொலிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அன்ஷிதாவை பொறுத்தளவுல மஞ்சரி அவுட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட பொம்மையை தான் டார்கெட் பண்ணுவாங்க. அதே மாதிரியே மஞ்சரி வந்து அன்ஷிதாவோட பொம்மையை அவுட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் டார்கெட் பண்ணுவாங்க. அந்த வகையில நாளைக்கான டாஸ்க்ல தரமான சம்பவங்கள் காத்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்காக. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல மஞ்சரி சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருக்கு இடையில நடந்த சண்டையில யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே வயசுக்கு கூட மரியாதை கொடுக்காம சாச்சனா எல்லா இடங்கள்லயுமே எல்லாரையுமே இழிவுபடுத்துற மாதிரி பேசுறாங்களே, இதை பத்தின உங்களோட கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.